بسم الله الرحمن الرحيم.
نسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا إلا عابري سبيل حتى تغتسلوا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا تقبل صلاة بغير طهور، أو كما قال عليه الصلاة والسلام. 14வது ஃபிக்ஹ் மஜ்லிஸ் தொடர்ச்சியில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் குளிப்பு கடமையான நிலையில் செய்யக்கூடாத காரியங்கள். பொதுவாக குளிப்பு கடமையான நிலையில் செய்யக்கூடாத மூன்று விடயங்கள் இருக்கிறது. குளிப்பு கடமையான நிலையில் தொழக்கூடாது. அதற்குரிய ஆதாரம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், லா தக்ரபு ஸலா வ அன்தும் சுகாரா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் போதையில் இருக்கக்கூடிய நிலைமையில், இது இந்த வசனம் போதையில் இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் தொழுகைக்கு தொழும் இடங்களுக்கு நெருங்க வேண்டாம். ஹத்தா தஅலமு மா தகூலூன், நீங்கள் சொல்வதை நீங்களே விளங்கிக் கொள்ளும் அளவுக்கு சரியான சுய நினைவுடன் தான் நீங்கள் தொழுகைக்கு வர வேண்டும். வலா ஜுனுபன், குளிப்பு கடமையான நிலையிலும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தொழுகைக்கு வரக்கூடாது. எனவே குர்ஆனில் அல்லாஹ் நேரடியாகவே தடுத்திருக்கிறான் குளிப்பு கடமையான நிலையில் தொழுகையை நிறைவேற்றுவதை. ஹதீஸில் சஹீஹ் முஸ்லிமில் ஹதீஸ் வருகிறது. இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி துஹூரின், சுத்தமில்லாத நிலையில், அது பெருந்தொடக்காக இருக்கலாம், சிறு தொடக்காக இருக்கலாம், வுது இல்லாத நிலையாக இருக்கலாம் அல்லது குளிப்பு கடமையான நிலையாக இருக்கலாம். இந்த நிலையில் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டாவது விடயம் தவாஃப். குளிப்பு கடமையான நிலையில் அல்லது வுது இல்லாத நிலையில் தவாஃப் செய்வதும் ஹராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் ஹஜ்ஜி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் புகாரியில் ஹதீஸ் வருகிறது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது. மாதவிடாய் ஏற்பட்டால் குளிப்பு கடமையாகிவிடும். குளிப்பு யாருக்கு கடமையாகும்? முதலாவது இந்திரியம் வெளியாகிய ஆண் பெண் இவர்களுக்கு குளிப்பு கடமை. இரண்டாவது உடலுறவில் ஏற்பட்ட ஆண் பெண் இவர்களுக்கு குளிப்பு பெண் இவருக்கு குளிப்பு கடமை. நாலாவது குழந்தை பெற்றெடுத்த பெண் இவருக்கும் குளிப்பு கடமை. ஆக அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜாஜிகள் என்ன வணக்கம் செய்வார்களோ ஆயிஷா அந்த அமல்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். கைர அல்லா ததூஃபி, தவாஃப் மாத்திரம் செய்ய வேண்டாம். தவாஃப் செய்வதற்கு அனுமதி கிடையாது. மூன்றாவது விடயம், குளிப்பு கடமையான நிலையில் செய்யக்கூடாத காரியம். மூன்றாவது விடயம் மஸ்ஸுல் முஸ்ஹஃபி வ ஹம்லுஹு வ கிராஅத்துஹு. குர்ஆனை தொடுவது, குர்ஆனை சுமப்பது, குர்ஆனை ஓதுவது. சென்ற வாரம் இந்த விடயங்களை தெளிவாக பார்த்தோம். யாருக்கு குர்ஆனை தொட ஓத முடியாது? வுது இல்லாதவருக்கு குர்ஆனை தொட முடியாது, ஓதலாம். குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை தொடவும் முடியாது, ஓதவும் முடியாது. மாதவிடாய் நிலையில் குர்ஆனை தொடவும் முடியாது, ஓதவும் முடியாது. ஆனால் மீண்டும் தெளிவுக்காக சுருக்கமாக சொல்கிறேன் சகோதரர்களே, 15க்கு மேற்பட்ட ஹதீசுகள் இருக்கிறது. குளிப்பு கடமையான நிலையில் ஜுனுபாலியாக இருக்கும் பொழுது குர்ஆனை தொடக்கூடாது, ஓதக்கூடாது. இதில் சில ஹதீஸ்களில் பலஹீனம் இருந்தாலும் சஹீஹான ஹதீஸ்களும் இருக்கிறது.
முஸ்னத் அஹ்மதில் 1011வது ஹதீஸ், அபூதாவூதில் 229வது ஹதீஸ், நசாயியில் 265வது ஹதீஸ், இப்னு மாஜாவில் 596வது ஹதீஸ். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்ருஜு மினல் ஹலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலசல கூடத்திலிருந்து வெளியேறுவார்கள். ஃபயக்ரஉல் குர்ஆன், வெளியானதுக்கு பின்னால் குர்ஆனை ஓதுவார்கள். அப்ப வுது முறிந்தா குர்ஆனை ஓதலாமா? ஓதலாம். வுது இல்லாமல் குர்ஆனை ஓதலாம். ஆனால் தொட முடியுமா? தொட முடியாது. அதற்கு ஆதாரம் தான் இது. வயக்குலு மஅனல் லஹ்ம், வுது இல்லாமல் சாப்பிடுவார்கள். வுது இல்லாமல் சாப்பிடுவதும் பிரச்சனை கிடையாது. குளிப்பு கடமையான நிலையில் சாப்பிடுவது மக்ரூ, ஆனால் ஹராம் கிடையாது. குளிப்பு கடமையான நிலையில் ஒருவர் சாப்பாடு சாப்பிட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சுன்னத்து என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறை என்ன? அவர் வுது செய்துவிட்டு சாப்பிட வேண்டும். வலம் யகுன் யஹ்ஜுபுஹு அனில் குர்ஆனி ஷைஉன் லைஸல் ஜனாபத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆன் ஓதுவதை விட்டு எதுவும் தடுக்காது. அப்படி என்றால் எல்லா நிலையிலும் குர்ஆனை ஓதுவார்கள், ஒரே ஒரு நிலையை தவிர. ஒரே ஒரு நிலையை தவிர. என்ன நிலை அது? லைசல் ஜனாபா, குளிப்பு கடமையானாலே தவிர. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நிலைப்பாடு என்ன? குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை ஓதக்கூடாது. குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை ஓதக்கூடாது. இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி சஹீஹ் என்று சொல்கிறார், மிகப்பெரிய ஹதீஸ் கலை வல்லுனர். இந்த ஹதீஸை இமாம் இப்னு ஹுசைமா சஹீஹ் என்று சொல்கிறார், மிகப்பெரிய ஹதீஸ் கலை வல்லுனர். இமாம் இப்னு ஹிப்பான் சஹீஹ் என்று சொல்கிறார், இமாம் ஹாக்கிம் சஹீஹ் என்று சொல்கிறார், இமாம் பகவி சஹீஹ் என்று சொல்கிறார், அப்துல் ஹக் அல் இஷ்பீலி, இப்னு அப்துல் பர், இவர்கள் எல்லாம் ஹதீஸ் கலையில் முன்னோடிகள், தேர்ச்சி பெற்றவர்கள். இவங்க எல்லாம் சொல்கிறார்கள், குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத மாட்டார்கள் என்று வந்திருக்கக்கூடிய ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ். இவர்கள் முன்னால் வந்தவர்கள். பின்னால் வந்த அறிஞர்கள் அஹ்மத் ஷாக்கிர், திர்மிதியுடைய முஹக்கிக், மிகப்பெரிய ஒரு அறிவாளி. அதே போல முஸ்னத் அஹ்மதுடைய முஹக்கிகூன்கள், அதே போல சவுதியினுடைய மிகப்பெரிய இமாம் தற்காலத்தில் வாழ்ந்து மரணித்தவர் இந்த நூற்றாண்டுல. சவுதியில் அவருக்கு இமாம் என்றுதான் சொல்வார்கள், இமாம் இப்னு பாஸ். அவரும் இந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸ் என்று சொல்லியிருக்கிறார். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நிலைப்பாடு. குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை ஓத முடியாது, தொட முடியாது, சுமக்க முடியாது. சஹாபாக்கள் நிலைப்பாடு என்ன? குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை ஓதலாம், தொடலாம் என்று ஒரு சிலர் வாதிடுகிறார்கள் இந்த காலத்தில். அவர்கள் சொல்றாங்க ஹதீஸ் எல்லாம் தஈஃபாம், பலகீனமானதாம். சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்கு சஹாபாக்கள் மாற்றம் செய்வார்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழியை காட்டினால் அந்த வழியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அடியொற்றி நடப்பவர்கள் தான் சஹாபாக்கள். 5 சஹாபாக்களுடைய ஆதாரத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன் இங்கே. முதலாவது சஹாபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அஹ்மத், திர்மிதி, ஹாக்கிம் இந்த 3 கிரந்தத்திலும் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், லவ் கான பஅதி நபியுன் லகான உமர். நான் தான் கடைசி நபி. யார் சொன்னது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. நான் தான் கடைசி நபி, எனக்கு பின்னால நபி வரமாட்டாங்க. அப்படி நபி வாரதாக இருந்தால் யார் தகுதி? உமர் ரலியல்லாஹு அன்ஹு தகுதி என்று சொன்னார்கள். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹராம் என்று கொள்கிறார்கள் குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை ஓதுவதை. இந்த ஹதீஸ், இந்த அஸர் இப்னு அபி ஷைபாவுடைய முசன்னஃபில் முதலாம் பாகம் 97ஆம் பக்கம் இருக்கிறது. இப்னு கசீர் அதே போல பைஹக்கி இதை சஹீஹ் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது சஹாபி அலி ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத் தாரகுத்னியில் வருகிறது, ஆதாரபூர்வமானது. அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு கடினப்படுத்தினார்கள் என்று சொன்னால், ஃபஇன் அஸாபத்ஹு ஜனாபத்துன் ஃபலா வலா ஹர்ஃபன் வாஹிதா. குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனில் ஒரு எழுத்தை கூட ஓதக்கூடாது. மூன்றாவது சஹாபி இப்னு மஸ்ஊத், உம்மத்துடைய மிகப்பெரிய ஃபகீஹ், முஹத்திஸ், முக்ரி, முதல் முதலாக குர்ஆனை சத்தமாக ஓதியவர் மக்காவில். அவரும் சொல்கிறார், குர்ஆனை குளிப்பு கடமையான நிலையில் ஓத முடியாது. நாலாவது சஹாபி அப்துல்லா பின் உமர், 2230 ஹதீஸ்களை அறிவித்த சஹாபி. அவரும் சொல்கிறார், குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை ஓத முடியாது. முவத்தா மாலிக்கில் 107ஆம் பக்கம் இருக்கிறது. சகோதரர்களே, ஐந்தாவது சஹாபி சல்மானுல் ஃபாரிசி.
இவங்கெல்லாம் ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு வந்த சஹாபாக்கள். சல்மானுல் ஃபாரிசி சொல்கிறார், சல்மானுல் ஃபாரிசியை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், லவ் கானல் ஈமானு இந்த சுரையா, ஈமான் சுரையா என்ற நட்சத்திரத்தில் இருந்தாலும், சுரையா என்ற நட்சத்திரம் உலகத்திலிருந்து பல கோடி மைல் தொலை தூரத்தில் இருக்கிறது, அங்கே ஈமான் இருந்தாலும் சல்மான் ஃபாரிசியை போன்ற மக்கள் தேடி போய் ஈமானை அடைந்து கொள்வார்கள். புகாரில வருது ஹதீஸ். அவரும் சொல்கிறார், குளிப்பு கடமையான நிலையில குர்ஆனை ஓதக்கூடாது. ரவாஹு தஹாவி ஃபீ ஷர்ஹி மஆனில் ஆசார், முதலாம் பாகம் 90ஆம் பக்கம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நிலைப்பாடு என்ன? குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை ஓதக்கூடாது. சஹாபாக்கள் 5 பேர், அந்த 5இல் 2 பேர் யார்? உமர், அலி ரதியல்லாஹு அன்ஹுமா. இவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய 4 ஹலீஃபாக்களுடைய சுன்னத்துகளை நீங்கள் கடவாய்ப்பற்களால் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். யார் 4 பேர்? யார்? அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரதியல்லாஹு அன்ஹும். அதுல 2 பேர் சொல்றாங்க, குளிப்பு கடமையான நிலையில குர்ஆனை ஓதக்கூடாது, ஓத முடியாது, தொட முடியாது, சுமக்க முடியாது. சகோதரர்களே, அடுத்தது இமாம்களுடைய நிலைப்பாடு. இமாம்கள் முதலாவது இமாம் அபு ஹனீஃபா சொல்கிறார், குளிப்பு கடமையான நிலைமையில் குர்ஆன் ஓதுவது ஹராம். இரண்டாவது இமாம் மாலிக் சொல்கிறார், குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆன் ஓதுவது தொடுவது ஹராம். மூன்றாவது இமாம் ஷாஃபிஈ சொல்கிறார் ஹராம். நாலாவது இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் சொல்கிறார் ஹராம். அல்லாமா காசானி சொல்கிறார் ஹராம். அல்லாமா ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா 21ஆம் பாகம் 344ஆம் பக்கம் மஜ்மூஉல் ஃபதாவால சொல்கிறார் ஹராம். தாஜுத்தீன் சுபுகி சொல்கிறார் ஹராம். அதே போல இப்னு பாஸ் சொல்கிறார் ஹராம். இப்னு உசைமீன் சொல்கிறார் ஹராம். எல்லா இமாம்களும் 4 மதுஹபினுடைய இமாம்களுடைய ஏகோபித்த கருத்து, குளிப்பு கடமையான நிலைமையில குர்ஆன் ஓதுவது ஹராம். அப்ப சகோதரர்களே, நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், குர்ஆன் என்பது அது கதை புத்தகம் அல்ல, குர்ஆன் என்பது கவிதை புத்தகம் அல்ல, அது அல்லாஹ்வுடைய கலாம். உலகத்தில் அதற்கு நிகரான கலாம் கிடையாது. 1400 வருடமாக அதில் ஒரு பிழை பிடிக்க முடியாது. அந்த குர்ஆனை பாதுகாப்பதற்காக இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் அடி வாங்கினார் ஜெயிலில்.
இமாம்கள் எழுதுகிறார்கள், அந்த அடியை ஒரு யானைக்கு அடித்திருந்தால் அந்த யானை கூட தாங்கி இருக்காது. அடி வாங்கிய அடியில் ரத்தம், சிறுநீரோடு ரத்தம் வந்தது வெளியில. இவ்வளவு தியாகம் செய்தார்கள் குர்ஆனுக்காக. குளிப்பு கடமையான நிலைமை என்பது ஒரு சுத்தம் இல்லாத அசுத்தமான நிலைமை. அந்த நிலைமையில் அல்லாஹ்வுடைய கலாமை தொடுவது, ஹதீஸ் குர்ஆன் ஒரு பக்கம் இருக்க, ஒரு ஒழுக்கம் இல்லாத விஷயம் அது. குர்ஆனுக்குரிய கண்ணியத்தை கொடுக்கணும், வஹீக்குரிய கண்ணியத்தை கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய பரிசுத்த வஹி இது. ஆக சகோதரர்களே, குர்ஆனுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்களோட உஸ்தாதுமாரு கிதாபுக்கு மேல இருக்கிறார் ஹலீலுர் ரஹீம் ஃபலாஹி என்று சொல்லி ஹசரத், கிதாபுக்கு மேல ஒரு பேனை வைத்தால் அடிப்பார், கையோட வெடிக்கும். ஏன்? குர்ஆன் அல்ல, கிதாபுகளுக்கு அவ்வளவு கண்ணியங்கள் கொடுத்திருக்கிறான். கிதாபுக்கு அழகா சிரித்து பேசிக் கொண்டிருப்பார், திடீர்னு முகம் மாறும். என்னன்னு பார்த்தா யாரனான கிதாபுக்கு மேல ஒரு பேனையோ அல்லது கையோ இப்படி இருந்தால் அவர் முடிஞ்சு. அவ்வளோ பேணுதலா பக்குவமா தான் உஸ்தாதுமார்கள் கிதாபுகளுக்கு கண்ணியம் கொடுப்பார்கள். அப்ப கிதாபுகளுக்கெல்லாம் சிறந்த கிதாப், நம்பர் 1 குவாலிட்டி, அதற்குரிய கண்ணியத்தை உது இல்லாம தொடுவது ஓதுவது அது புத்திக்கே படுவதில்லை சகோதரர்களே. ஆக குர்ஆனுக்குரிய கண்ணியத்தை கொடுப்போம். நாலாவது விஷயம் எழுதுகிறார்கள், குளிப்பு கடமையான நிலையில் பள்ளிவாசலில் தரிக்க கூடாது. குளிப்பு கடமையாகிவிட்டால் பள்ளியை விட்டு வெளியே வைத்திரணும். ஒருத்தர் நடந்து போறார், அது வேற. பள்ளியில் அவர் நிலையாக தரிக்க முடியாது. பள்ளியிலேயே தரிக்கலான்னு சொன்னா, பள்ளியிலேயே நிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னா, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய ஹதீஸ், லா உஹில்லுல் மஸ்ஜித லிஹாயிதின் வலா லிஜுனுபின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குளிப்பு கடமையானவருக்கு, ஜுனுபாலிக்கு, மாதவிடாய் பெண்களுக்கு பள்ளியை நான் ஆகுமாக்க மாட்டேன். அப்படின்டா அவர்கள் பள்ளியில் இருக்கக்கூடாது. ஆக மார்க்கம் என்பது எங்க நம்முடைய லேசிக்கு எடுத்துக்கொள்வதல்ல மார்க்கம். குர்ஆனில் சில பாதுகாப்பு துவாக்கள் வருகிறது. அதை குர்ஆனுடைய நீயத்தில்லாமல் துவா என்ற நீயத்தோடு ஓதுவதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். வுது இல்லாமல் குர்ஆனை தொட வேண்டுமா? குர்ஆனை விட மற்ற விடயங்கள் அதிகமாக இருந்தால் தொடலாம். உதாரணத்துக்கு இது தனி குர்ஆன் என்று சொன்னால் இதை தொட இயலாது. இது தர்ஜுமத்துல் குர்ஆனாக இருந்தால் வுது இல்லாம தொடலாம். ஏன்? குர்ஆனை விட தமிழ் அதிகமாக இருக்கும். அல்லது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனாக இருந்தால் தொடலாம். தஃப்சீர் கிதாப் தொடலாம், பிரச்சனை இல்லை. தனி குர்ஆனாக இருந்தால் அல்லது மற்ற எழுத்துக்களை விட குர்ஆன் அதிகமாக இருந்தால் அதை தொட முடியாது. ஏன்? அல்லாஹ் சொல்கிறான், லா இல்லல் முத்தஹரூன். பரிசுத்தவான்கள் தான் குர்ஆனை தொட வேண்டும்.